بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் கிருபையினால் முக்தாராத்தும் மின் அதபில் அரபி என்ற கிதாபின் பாடங்களை நாம் வரிசையாக படித்து வருகிறோம். ஒவ்வொரு பாடங்களாக நாம் பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லா, இது அரபி இலக்கியத்திலிருந்து உள்ள கிதாபாக இருப்பதினால் இதன் மூலம் அரபி மொழியுடைய வளத்தை நாம் வளர்த்து கொள்ளலாம். அதேபோல் அரபி மொழியினுடைய போங்குகளை நாம் தெரிந்து கொள்ளலாம். குர்ஆனுடைய ஆயத்துகள், ஹதீஸுடைய க விஷயங்கள், இன்னும் பல மார்க் அதாவது அறிஞர்கள், இன்னும் பல புலமைத்துவம் வாய்ந்த கவிஞர்களுடைய கட்டுரைகளும் இதிலே பதியப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அதன் மூலம் நாம் வெறும் வார்த்தைகள் மட்டுமல்ல, வாழ்க்கைக்கும் தேவையான பல படிப்பினைகள் நிறைந்த சம்பவங்கள், பல படிப்பினைகள் நிறைந்த கருத்துக்கள் படி இதிலே பதியப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே நாம் இதன் மூலம் வார்த்தைகள் மட்டுமல்ல, வாழ்க்கையும் சரி செய்வதற்காக வேண்டி முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட நல் தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல் முக்தாராத் என்ற பாடத்திலே நாம் தொண்ணூத்தாறு பாடங்களை கடந்து அல்ஹம்துலில்லா தொண்ணூத்தி ஏழாவது பாடத்திலே நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இது ஜாமியத்துர் ரகீப் அல் இஸ்லாமியா என்ற நிறுவனத்தின் சார்பாக நமக்கு நடத்தப்படக்கூடிய ஒரு பெரும் ஒரு சேவையாக இருக்கிறது. நன்மைகளை ஈட்டித்தரக்கூடிய, அல்லாஹுடைய திருப்தியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மாபெரும் சேவையாக இருக்கிறது. இப்படிப்பட்ட நன்மையான காரியங்களில் நாம் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். தங்களுடைய ஆதரவுகளை, தங்களுடைய கருத்துக்கள் பதிவு, உயரிய கருத்துக்களை பதிவு செய்வதன் மூலமாகவும், இன்னும் தங்களுடைய துவாக்களிலே எங்களை இணைத்துக் கொள்வதன் மூலமாகவும், குறிப்பாக இந்த நிறுவனத்தினுடைய சேவையை அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டும் என்பதற்கும், இதை கொண்டு தீனுடைய பயனை முழு மனித சமுதாயம் அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டியும், மேலும் இது எந்தவித தொய்வுமின்றி அல்லாஹுடைய அருளினால் உங்களுடைய முழு ஒத்துழைப்பினால் நடைபெற வேண்டும் என்பதும் என்பதற்காகவும் துவா செய்யுங்கள். இன்னும் அல்லாஹு தஆலா உங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய பொருட்செல்வத்திலிருந்து நீங்கள் நன்கொடைகளாக தாராளமாக எங்களுக்கு வழங்கி உங்க அல்லாஹ்வுடைய திருப்தியை, அல்லாஹ்வுடைய அருளை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியங்களை நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாருங்கள், இப்பொழுது நாம் பாடத்திற்குள் செல்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரிசாலத்து முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லிஷேகி முஹம்மதி அப்தி. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தூதுத்துவம் பகுதி மூன்று. இப்பொழுது நாம் மூன்றாவது பகுதி அடைந்திருக்கிறோம். இதற்கு முன்பாக இரண்டு பகுதிகள் கடந்து விட்டன. இதிலே எந்த விஷயங்கள் சொல்லப்படுகிறது என்ற விஷயங்களை, அந்த சுருக்கத்தை நாம் பார்க்க போகிறோம். சென்ற பாடங்களிலே நாம் தலைவர்கள், இன்னும் அவர்களிடம் தொண்டு செய்யக்கூடிய அந்த பொதுமக்களுடைய நிலைகள், அவர்களை ஒரே மென்டாலிட்டியில ஒரே அந்த மனோ பக்குவத்தில் வச்சிருக்கணுங்கிறதுக்காக வேண்டி தலைவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் பார்த்தோம். அப்போ அதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது? இதுதான் அந்த சமுதாயங்களுடைய நிலை. அவங்களுடைய அறிவு சார்ந்த விஷயத்திலையும் சரி, அவங்களுடைய வாழ்க்கை சார்ந்த விஷயத்திலையும் சரி, அவர்கள் அடிமைகளாகத்தான் வாழ்றாங்க. அது மட்டும் அல்லாம ஒரு திகைப்புல, பதட்டத்துல, கண்மூடித்தனமாகத்தான் தங்களுடைய வாழ்க்கையை கழித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அதிலும் சிலருக்கு, யாருக்கு அல்லாஹு தாலா கடந்த கால அந்த நுட்பங்களை கொடுத்திருந்தானோ, இன்னும் முந்தைய ஷரியத்துடைய அந்த ஞானங்கள் யாரிடம் இருக்கிறதோ அவர்கள் கொஞ்சம் மூளையை செலுத்துகிறார்கள். அதில் வந்து என்ன செய்கிறாங்க, அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துகிறாங்க. ஆனால் அப்படி இருந்து என்னது, இவர்கள் என்ன செய்கிறாங்க, இப்போ இதனால என்ன ஆகுது, இந்த இந்த நிலையினால இது வெறும் தொண்டர்களை மட்டும் பாதிப்பது கிடையாது. தீன் ரீதியாக மார்க்க ரீதியாக எடுத்துக்கொண்டா அந்த தலைவர்களுடைய உள்ளங்கள், ஏதாவது அவங்களுடைய உள்ளங்கள்ல, அந்த பொதுவாக அந்த மக்களுடைய உள்ளங்கள்ல அடிப்படை கொள்கையிலையும் சரி, அதே மாதிரி அதனுடைய புறையும் சொல்லக்கூடிய அந்த எல்லா விஷயத்திலையும் சுபுகாத்துகள், சந்தேகங்கள் பரவ ஆரம்பிச்சிருது. எந்த அளவுக்குன்னா ஒண்ணுக்கு முன்னு முரணாக பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது சுத்தமான இடத்த ஒரு தனுஷ், அதாவது அழுக்கு நிறைந்த இடத்த சுத்தமானதுன்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி பேராசை பிடிச்ச ஒரு விஷயத்தை ஆசைப்படுறாங்க, அதை நமக்கு போதுமன்ற தன்மை என்னமா நினைக்கிறாங்க. அப்போ ஒரு இடத்துல குழப்பத்தை, சண்டைக்கு நிற்கிறாங்க, அதை என்ன நினைக்கிறாங்க, சலாமத்துடையது, அது வந்து என்னது சலாமத்து, அது வந்து நமக்கு சலாமத்து என்பதாக நினைக்கிறாங்க. ஏன்னா அதாவது நிம்மதி இருக்குது, இது வந்து நமக்கு அமைதி கொடுக்கக்கூடிய. அப்போ இதனுடைய என்ன காரணத்தை தெரியாம அவங்களுடைய பார்வையில் ஏற்பட்ட கோளாறு, குறைவு தான் இது காரணமாக இருக்கு. அப்போ இது வந்து இதனால என்ன ஆகுது, அவங்களுடைய ஐம்புலன்கள் சொல்லப்படக்கூடிய அந்த விஷயங்கள்ல, அறிவுல பதட்டம், அதே மாதிரி குழப்பங்கிறது அப்படி அவங்கள பிடிச்சுக்கிறது. இப்போ இதனால அவங்க நேராக என்ன சரியத்துடைய விஷயத்துலையும் சரி, அறிவு ரீதியான விஷயத்துலையும் முழுமையாக குழப்பத்திலே என்ன செஞ்சுறாங்க, விழுந்துடுறாங்க. எப்படி இதனால என்ன ஆயிடுச்சு, இவங்க இப்படி பண்றதுனால பல இடங்கள்ல இந்த அசலான தீனை விட்டுட்டு எதைனாலும் கூடும் கூடும் சொல்லக்கூடிய இந்த கம்யூனிஸ்டுகள், இன்னும் வந்து ஆஹ் காலத்தை நம்பி இருக்கக்கூடிய அந்த அப்படிப்பட்ட மக்கள்கிட்ட தங்களுடைய அவங்க அவங்களுடைய மார்க்கத்தை இவங்க எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ இது அவங்களுக்கு பெரிய ஒரு கேடாக ஒரு சாபமாக அமைஞ்சிருது. அது மட்டும் இல்லாமல் இந்த அரபி உம்மத்துகள், அரபி சமுதாயங்கள் பொதுவாக என்னது வாக்குவாதங்களில் முரண்பாட்டில் பல விஷயங்களை இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதே மாதிரி முழுதுமே என்ன செஞ்சாங்க, மனோ இச்சைக்கு அடிபணிய ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுடைய மனோ இச்சை எதை சொல்லுதோ அதை கேட்கக்கூடிய நிலையில ஆயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கூட்டங்களும் தங்களுடைய இன்னொரு கூட்டத்தை தன்னுடைய தன்னுடைய இதை சார்ந்த கௌமை சார்ந்த அந்த மக்களையே அடிப்பதை கொண்டு பெருமை அடிக்கிறாங்க. அவங்கள உள்ள வாலிபர்ல ரத்தம் ஓட்டணும், பெண்களை என்ன செய்யணும், கைதியா பிடிக்கணும், அவங்க பொருளை ஃபுல்லாக பறிச்சிடணுங்கிற நிலைக்காகி கடைசி ஆசைங்கிறது என்ன ஆயிடுச்சு, பேராசை ஆசைப்படுறதுங்கிறது போருக்கு போருக்கு கொண்டு போய் சேர்த்துடுச்சு, குழப்பத்துல கொண்டு விட்டுச்சு. இப்போ இதனால என்ன ஆயிடுச்சு, அவங்களுடைய கெட்ட விஷயங்கள், அவங்களுடைய தவறான விஷயங்கள் எல்லாம் அவங்களுடைய அதாவது அக்கீதாவையே நம்பிக்கையை குழப்பிடுச்சு. அதே மாதிரி இந்த நிலைமை எப்படி ஆயிடுச்சுன்னா அவங்களுடைய அறிவினுடைய அந்த மடத்தனம் அதே மாதிரி என்ன செஞ்சுட்டாங்க, எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னா சிலையே செய்கிறாங்க, இதில் இனிப்பால பண்டத்தால செய்கிறாங்க, அதையே வணங்குறாங்க, பசிச்சா அதையே சாப்பிட்டு கொள்றாங்க. இப்படி வந்து எல்லா விதியாக மோசமாயிடுச்சு. குண ரீதியாகவும் எனக்கு ரொம்ப தரந்தாழ்ந்து போயிட்டாங்க. ஒரு பக்கம் கோழைத்தனம் அதிகமாயிடுச்சு, பெண்களை அதாவது பெண் மக்களை கொலை செய்யக்கூடிய நிலை, தோண்டி புதைக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுருச்சு. ஏன்? அவங்க மூலமா நமக்கு ரோஷத்தில், அதாவது நம்ம ரோஷ ப்ராப்ளம், அவங்களுடைய மான மான விஷயம், அதாவது ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம் பார்க்குறாங்க. அதே மாதிரி அவங்களுடைய செலவினங்களில் வந்து ஏதாவது நமக்கு தடை ஏற்பட்டுரும், அது அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக வேண்டி என்ன செய்கிறாங்க, இது போன்ற விஷயங்களை செஞ்சு செஞ்சு ஒரு அதாவது அருவருக்கத்தக்க அந்த விஷயத்தினுடைய உச்சத்தை அடைஞ்சிட்டாங்க. சுருக்கமாக சொல்ல போனால் ஒரு கூட்டமைப்பினுடைய சீர்கேடு என்ன செஞ்சிச்சு, அவங்கள வீழ்ந்துருச்சு. அதாவது கூட்டமைப்பினுடைய அந்த பிடிப்புங்கிறது அப்படியே வீழ்ச்சி ஆயிடுச்சு. அவங்களுக்குள்ள என்ன ஆயிடுச்சு, ஒவ்வொருத்தரும் என்னது கடைசியா பார்த்தோன்னு சொன்னா ஒண்ணுமில்லாதவங்க மாதிரி, இந்த நிறு ஒண்ணுமில்லாத ஒரு நிர்வாணமா நிற்கிற நிலைக்கு என்ன செஞ்சுட்டாங்க, ஆயிட்டாங்க. அதை பற்றி என்ன செய்ய போறோம் இந்த பாடத்துல இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்க போறோம். வாருங்கள், இபாரத்துகளை பார்ப்போம், இன்ஷா அல்லாஹ் பாடங்களை புரிந்து கொள்வோம். அல்லாஹு தஆலா விளங்கக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் உள்ளே செல்லலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹாதிஹி ஹாலத் ஹாலத்துல் அக்வாமி கானத் ஃபி மஆரிஃபிஹிம். ஹாதிஹி இது ஹாலத் நிலைமையாக இருக்கிறது, அல் அக்வாமி இந்த சமுதாயங்களுடைய நிலையாக இருக்கிறது. இந்த மேற்சொல்லப்பட்ட சமுதாயங்களுடைய நிலைகள் இதுவாகத்தான் இருந்தது. கானத் ஃபி மஆரிஃபிஹிம் அது அவர்களுடைய அறிவு சம்பந்தமான விஷயங்களிலே ஆகியிருந்தது. அப்போ அவங்களுடைய அறிவு ரீதியான விஷயங்கள் எப்படி இருந்துச்சுங்கிற நிலை தான் இது. வதாலிக்க இன்னும் அதுவாகிறது. கான ஷஅனுஹும் ஃபி மஆயிஷிஹிம் அதுவே ஆகியிருந்தது, அவருடைய நிலை ஆகியிருந்தது. அவர்களுடைய வாழ்க்கையிலேயும் அதே போல் தான் இருந்துச்சு. அப்போ அவங்களுடைய அறிவு சார்ந்த விஷயமும் அப்படித்தான் இருந்துச்சு, அவங்களுடைய வாழ்க்கையும் அதே போல தான், ரெண்டும் சேம் தான், ஒன்றும் வித்தியாசம் இல்லாமல் இருந்துச்சு. அபீதுன் அதில்லாவு, அதாவது அபீதுனா அடிமைகளாக இருந்தாங்க, அதில்லாவு அதில்லா தலீலுக்கு பன்மை அதில்லா, அதாவது இழிவானவர்களாக, இழிவான அடிமைகளாக. ஹயாரா ஃபி ஜஹாலத்தி அம்யா, அம்யா அப்படின்னா குருட்டுத்தனம் அப்படிங்கிறத சொல்லுது. அப்போ ஹயாராங்கிறது ஹைரான், அதனுடைய பன்மை ஹயாரா, அதாவது திகைப்பானவர்களாக, பதட்டத்தில் குழப்பத்தில் உள்ளவர்களாக, மடமைத்தனத்தினுடைய மடமை, அதாவது குருட்டுத்தனத்தினுடைய குருட்டுத்தனமான மடமைத்தனத்திலே பதட்டமானவர்களாக திகைப்பானவர்களாக இருந்தார்கள். ஏற்கனவே திகைப்பு குழப்பங்கிறதே ஒரு பெரிய ப பதட்டம் தான், அதுவும் வந்து குருட்டுத்தனமான மடமைத்தனத்துல எவ்வளவு பெரிய ஆபத்து அது. அல்லாஹும்ம இல்லா பால ஷவாரித மின் பக்காயல் ஹிக்மத்தில் மாலியத்தி. அல்லாஹும்மங்கிறது ஒரு இது ஒரு ஹர்ஃபா இருக்குது. பொதுவாக வந்து பொதுவாக சொல்லப்படுறது யா அல்லாஹ் துவாவிற்காக சொல்லப்படும். ஆனால் சில இடங்கள்ல அல்லாஹும்மங்கிறதுக்கு பதிலாக என்னது அதுக்கு பிறகு இல்லா அப்படிங்கிற மாதிரி வரும்போது அது ஒரு அனுமதி அளிக்கிற அர்த்தம் மாதிரி வரும். அதாவது உதாரணமாக இவைகளை விட்டுட்டு என்னது அடுத்து உள்ள நுழைக்கிறதுக்காக வேண்டி கொண்டு வருவாங்க. அல்லாஹும்ம என்றாலும் ஷவாரிதுங்கிறது ஒரு சிலர் அறிவு, ஷ ஷவாரிதுங்கிறது சொல்றது ஷவாத் மாதிரி, ஷாதுன் ஷாத் ஷவாத்ங்கிற மாதிரி ஷாரித் ஷவாரிதுங்கிறது ஒரு சிலர்களை தவிர, சிலர்களில் நூதனமானவர்களை தவிர, மின் பக்காயல் ஹிக்மத்தில் மாலியத்தி கடந்த கால நுட்பங்களிலிருந்து மீதமாக இருந்தவர்களிலிருந்து சிலர் சில நுட்பமானவர்களை தவிர, அதாவது சில ஆஹ் சில நூதனமானவர்களை தவிர அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ எல்லாரும் எப்படி இல்லை, ஆனால் சிலர் நினைச்சிருந்தாங்க அதில் கிதாப்ல இருந்து முந்திய அந்த மார்க்கத்தினுடைய நுட்பங்கள் நிறைந்தவங்க இருக்காங்களே, அவங்க கொஞ்சம் இதுல இருந்து விடுவிச்சவங்களா இருந்தாங்க, இதுல இருந்து மாறுபட்டவங்களா இருந்தாங்க. ஷராய் சாபிகத்தி முந்திய ஷரியத்துகளிலிருந்து, ஷரியாத்து பன்மை ஷராயா, முந்திய ஷரியத்துகளிலிருந்தும் கடந்த நுட்பங்களிலிருந்தும் எந்த ஒன்றும் மீதமானவர்களிலிருந்து சிலர் எனது நூதனமானவர்களாக இருந்தார். நூதனமானவர்கள் இப்படி இல்லாமல் இருந்தார்கள். அவர்களை தவிர எனது மற்றெல்லாம் இந்த நிலையில தான் இருந்தாங்க. ஆவத் இலா பாலில் அதுஹானி, ஆவத்துனா ஒதுங்கியதுன்னு அர்த்தம். சிந்தனைகளில் சிலருடைய பாதில் சிந்தனைகளில் சிலருடைய சிலன் பக்கம் அது ஒதுங்கியது. வமாஹா மக்துல் ஹாதிரி நக்சுல் இல்மி பில் காபிரி. அதோடு என்ன செஞ்சு ம மக்துனா கோபத்துக்கு சொல்றது, மாஹனா அதனுடன், அதாவது அந்த விஷயங்கள் இருப்பதுடன், அதாவது என்னன்னு சொன்னா கடந்த காலம் பற்றிய அறிவு குறைவாகவும், இதற்குள்ள கடந்த காலம் பற்றிய அறிவு குறைவாக இருக்குது, நிகழ்காலத்தில் கோபமும் இருந்தது. சாரதி சுபஹாத்து அலா உசூலில் அகாயிதி.
ஃபுரூஇஹா பிமன் கலப மினல் வதஇ வன் அகச மின் தபஇ மின் தபஇ. அப்போ சாரத்தி சுபஹாத், சந்தேகங்கள் வகுமுகள் என்பது பரவ ஆரம்பித்தது, அதாவது தாக்குதல் நடத்த ஆரம்பித்தது. அலா உசூலில் அகாயிதி, அகீதத்துக்கு பண்ண அகாயிது, அசலுக்கு பண்ண உசூல், அதாவது அகீதாக்களுடைய கொள்கைகளுடைய அடிப்படையின் மீது தாக்குதல் நடத்த ஆரம்பித்தது. ஓ ஃபுரூஇஹா, அப்போ அடிப்படையில மட்டும் இல்லை, அதனுடைய அந்த கொள்கை, இந்த ஹாவுடைய மீது கொள்கையினுடைய அந்த கிளைகள், அதனுடைய சின்ன சின்ன விஷயங்களின் மீதும் தாக்குதல் நடத்த ஆரம்பித்தது. பிமன் கலப, எந்த ஒன்று புரண்டு விட்டதோ, மினல் வதஇ, அதாவது நிலைகளிலிருந்து, நிலைகளிலிருந்து ஹாலுக்கு சொல்றது ஹாலத், நிலைகளிலிருந்து எந்த ஒன்று மாறிவிட்டதோ, ஒன் அகச மின தபஇ, இயற்கையிலிருந்து எந்த ஒன்று எதிராகி விட்டதோ அதை அதை கொண்டு என்ன செஞ்சு அந்த அடிப்படையிலையும் சரி அதனுடைய கிளைகளையும் சரி தாக்குதல் நடத்த ஆரம்பித்தது. ஃபகான யுரத் தனசு, அப்போ தனஸ் என்பது அழுக்கு பார்க்கப்பட்டது. மதன்னத்தி தஹாரத்தி, சுத்தத்தினுடைய எண்ணத்திலே பார்க்கப்பட்டது. ஷரிஹன பேராசை கொள்ற சொல்றது ஹைர்சுல் கசீர். அப்போ பேராசை அவர் என்ன செஞ்சாங்க, ஹைசு துன் தந்தருள் கனாஅத்து, துன் தந்தருள் கனாஅத்துனா என்னது, அதாவது கனாஅத்துனா என்ன சொல்றது, இந்த போதுமென்ற தன்மையை பார்க்கப்படுவதை போன்று என்ன செஞ்சாங்க, இந்த எதிர்பார்ப்பதை போன்று போதுமென்ற தன்மையை கணிக்கப்படுவதை போன்று என்ன செஞ்சாங்க, பேராசையை கணித்தார்கள். அப்ப அழுக்க வந்து சுத்தம் நினைக்கிறாங்க, பேராசைப்படுறது ஒரு இடத்துல அவா கொள்றாங்க, பேராசை கொள்றாங்க, அதை என்ன செய்றாங்க, தனக்கு போதுங்கிற அந்த நிலையை ஏற்படுத்தி கொள்றாங்க. ஏன்னா அது போதுமென்ற தன்மையை அது நினைக்கிறாங்க. ஒத்தாரத்த ஒத்தாரத்த ஹைசு துர்ஜ சலாமத்து வசலாமு. அப்போ தாரத்துனா குழப்பத்துக்கு சொல்றது, போர்கள், சண்டை சச்சரவுகள். அப்போ போர்கள், குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள் எப்படி பார்க்கறாங்க, ஹைஸ் துர்ஜ சலாமத்து, அதாவது நித அமைதி எதிர்பார் ஆதரவு வைக்கப்படுவதை போன்று, சலாம் அதாவது நிம்மதி ஆதரவு வைக்கப்படுவதை போன்று என்ன செய்றாங்க, குழப்பத்தையும் ஃபித்னாக்களையும் பார்க்கறாங்க. மா குசூரின் நதரி அன் மாரிஃபத்தி சபபி, மா குசூரின் நதர்னா அவங்களுடைய சிந்தனையினுடைய குசூரின் நதரி, அதாவது சிந்தனையினுடைய குறைபாட்டின் காரணமாக, அன் மாரிஃபத்தி சபபி, அப்ப அதனுடைய காரணத்தை அறிவதை விட்டும் அவருடைய சிந்தனை குறைவு குறைவுகள் இருப்பதுடன் இருப்பதுடன் என்ன செய்றாங்க, இந்த விஷயங்களை மா முன்னுக்கு முன்னு புறனா பார்க்கறாங்க. ஒன் சிராஃபிஹி லி அவ்வலி வஹலத்தின் இலா அன் இலா அன்ன மஸ்தர குல்லி தாலிக்க ஹுவத்தீனு. இன்னும் அதனுடைய திரும்புதல், அந்த நதருடைய திரும்புதல், இன்னும் அதனுடைய திரும்புதல் அவ்வளி வகத்தின், அதாவது நதர் சொல்றான், பார்வையினுடைய அதாவது காரணத்தை அறிவதை விட்டும் அவருடைய பார்வையில் குறை இருப்பதுடன், பார்வையுடைய குறை இருப்பதுடன் என்ன செய்றாங்க, அந்த பார்வையினுடைய எனது திரும்புதல் எவ்வளி வஹலத்தின், எவ்வளி வஹலத்தினா முதல் கணம்னு அர்த்தம். அதாவது வஹலத்தினா பொதுவா எவ்வளி வஹலத் அப்படின்னா அவ்வளி ஷெய் மாத்தராகு, நீ எந்த ஒன்று முதல்ல பார்க்கறதோ அப்ப முதல் பார்வையில இலா அன்ன மஸ்தர குள்ளி தாலிக்க, அதாவது நிச்சயம் அன்ன மஸ்தர குள்ளி தாலிக்க அந்த ஒவ்வொன்றினுடைய அடிப்படையின் பக்கம் ஹுவத்தீன், அது ஹுவத்தீன் அது மார்க்கமாக இருந்தது, அது மார்க்கம். அது வந்து ஒவ்வொரு விஷயத்தின் அடிப்படை என்னது? தீன். அதன் பக்கம் அவங்க முதல் பார்வையை அதற்கு இந்த அதை விட்டு என்னது திரும்பி பார்த்ததன் காரணமாகத்தான். அப்ப தீனை வந்து சரியாக அவர்கள் நோக்காததன் காரணமாக, தீனின் பக்கம் சரியான முறையில் அவங்க கவனம் செலுத்தாதனால என்ன செய்றாங்க, தீனை அவங்க ஒழுங்கா எடுத்துக்கிட்டாதனால இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் ஏற்படுது. பொண்ணுக்கு பொண்ணு முறைனா என்ன செய்றாங்க, பார்க்க ஆரம்பிச்சுறாங்க. ஃபர்ஸ்ட் தவுலல் இல்திராபு அலல் மதாரிக்கு, மதுரக்கு சொல்றது மதாரிக், அதாவது ஐம்புலன்கள் ஹவாஸ் ஹம்சாக்கு சொல்லலாம். அப்போ ஃபர்ஸ்ட் தவுல் இல்திராப் பதட்டம் குழப்பம் என்பது ஆட்கொண்டு விட்டது. அல அல் மதாரிக்கு, மதாரிக்குகள் மீது, அதாவது ஐம்புலன்கள் மீது என்ன செய்ய ஆரம்பிச்சிச்சு, ஆட்சி செய்ய ஆரம்பித்தது, ஆட்கொண்டு விட்டது. வதஹப பின் நாசி மதுஹபல் ஃபௌலா ஃபில் அக்லி வ ஷரியாத்தி மஅன். வதஹப பின் நாசி மக்களை கொண்டு அது சென்று விட்டது. மதுஹபல் ஃபௌதானா குழப்பமான இடத்தின் பக்கம், அல் ஃபௌதானது ஃபித்னாக்கள் நிறைந்த இடம், குழப்பங்களின் பக்கம் ஒன்று, குழப்பமான இடத்தின் பக்கம், ஃபில் அக்லி அறிவிலேயும் சரி, வ ஷரியத்தி ஷரியத்திலேயும் சரி, மஅன் ஒட்டுமொத்தமாக, அறிவிலேயும் சரி மார்க்கத்திலேயும் சரி ஒட்டுமொத்தமாக குழப்பத்தின் பக்கம் என்ன செஞ்சு, குழப்பத்தினுடைய இடத்தின் பக்கம் மக்களை கொண்டு அது சென்று விட்டது. وظهرت مذاهب الإباحيين والدهريين في شعوب في شعوب متعددة. அப்போ ظهرت வெளிப்பட்டு விட்டது. இப்போ இவங்க வந்து என்ன செய்யணும், தீன்ல சரியா பார்க்காதனால ஷரியத்திலையும் அறிவுலையும் அவங்களுக்கு என்னது குழப்பம் ஏற்பட்டதுனால வலஹரத் வலஹரத் மதாஹிபுல் இபாஹியின், அப்ப இபாஹியன்களுடைய இந்த ஆகும் என்று சொல்லக்கூடிய மதங்கள் வெளிப்பட்டன. தஹரியின் தஹரியின், தஹரினா காலத்தை நம்பக்கூடியவங்க, எல்லாமே காலம் தான் நடக்குது, காலத்தால தான் செய்யறது, அதாவது அதான் தஹரின்னு சொல்லுவாங்க, அந்த காலத்தை நம்பக்கூடியவங்க. ஏன்னா காலம்தான் செய்யுதுங்கிற மாதிரி நாத்திகர்களுக்கு சொல்லலாம். அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன சொல்றது, அதாவது அந்த காலம் காலத்தை நம்பக்கூடியவர்களும் இன்னும் வந்து எல்லாம் ஆ ஆகுமாக்கக்கூடிய அந்த கம்யூனிஸ்டுகளுடைய மார்க்கங்கள் மதுஹபுகள் வெளிப்பட்டு விட்டது. ஃபி ஷுஊபின் முத்தஅத்திதத்தின், எல்லா மது அதாவது முத்தஅத்தின் மாறுபட்ட அந்த கிளைகளிலே, ஷாபு பன்ம ஷுஊப் மாறுபட்ட அந்த கூட்டங்களிலே இந்த விஷயம் என்ன செஞ்சிருச்சு, வெளிப்பட்டு விட்டது. வக்கான தாலிக்க வைலன் அலைஹா, வக்கான தாலிக்க அது ஆகிவிட்டது, வைலன் அலைஹா அதன் மீது கேடாக ஆகிவிட்டது. அவள் மீது என்னது அது கேடாயிடுச்சு. இந்த அலைஹாங்கிறது அந்த ஷுஊபின் முத்தஅத்தித, அதாவது அதன் மீது அது கேடாக ஆகிவிட்டுட்டு ஃபௌகமா ருசியத் பிஹி மின் சாயில் ஹுதூபி, ஃபௌகமா ருசியத் பிஹினா அது எதை கொண்டு ஆஹ் கொடுக்க நோவினை கொடுக்கப்படுகிறதோ அதற்கும் மேலாக மின் சாயில் ஹுதூபி அது எல்லா புறங்களிலிருந்தும் எதை கொண்டு நோவினை கொடுக்கப்படுகிறதோ அதற்கும் மேலான ஒரு கேடாக இது அவர்கள் மீதே ஆகிவிட்டது. இப்போ அவங்களுக்கு அது பெரிய கேடாக ஒரு சிரமமா என்ன செஞ்சிருச்சு, அது அமைஞ்சிருச்சு. அப்ப என்னது, எந்த விஷயத்தை வந்து என்ன சொல்லப்படுதோ அசல் தீனை அவங்க பார்க்காதனால எல்லா விஷயத்தையும் என்ன செஞ்சுட்டாங்க, அவங்க இறங்கிட்டாங்க. வக்கானத்தின் உம்மத்துல் அரபியத்து கபாயில முக்தலிஃபத் முத்தகாலிஃபத்தன் பின் நசாத்தி. அப்போ உம்மத்தி அரபி அரபி உம்மத்துகள் சமுதாயம் ஆகிவிட்டது. கபாயில முக்தலிஃபத்தன் இது முத்தகாலிஃபத்தன்னா மாறுபட்ட சமுதாயங்களாக, ஒன்றுக்கொன்று முத்தகாலிஃப்னு என்னது வாக்குவாதம் செய்யக்கூடிய விஷயம், தகாலஃப் அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறுபாடு செய்யக்கூடியதாக, பின் நசாத்தி சண்டையிலே வாக்குவாதங்களிலே ஒருத்தருக்கு ஒருத்தர் எனது முரண்படக்கூடிய சமுதாயங்களாக ஆகிவிட்டது. ஹாலியாத்தன் கபாயில ஹாலியாத்தன் லிஷஹ்வாத்தி, ஹாலியாத்தனா பணியக்கூடியதாக, லிஷஹ்வாத்தி மனோ இச்சை மனோ ஆசைகளுக்கு வழிபடக்கூடியதாக பணியக்கூடியதாக ஆகிவிட்டது. ஃபஹர குல்லு கபீலத்தின் ஃபி கிதாலி உக்திஹா, ஃபஹர யஃப்ஹுர்னா எனது பெருமை அடிக்க பெருமை அடிக்க ஆரம்பித்தது. கானத்தின் குல்லு கபீலத்து ஒவ்வொரு கூட்டங்களும் ஒவ்வொரு சமுதாயமும் ஒவ்வொரு கபீலாவும் ஃபி கிதாலி உக்திஹா, இந்த ஆல் அமீர் எங்க போதும் இந்த கபீலா தன்னுடைய சகோதரிகள் அப்படின்னா என்ன அர்த்தம், தன்னுடைய கூட்டாளிகள் தனக்கு சம நெருக்கமான அந்த கபீலாக்களோடு சண்டை செய்வதிலே என்ன செஞ்சிருச்சு, பெருமை அடிக்க ஆரம்பித்து விட்டது. சஃப்கி திமாயி அபுதாலிஹா, அதனுடைய வீரர்கள் அவருடைய இரத்தங்களை ஓட்டக்கூடிய விஷயத்திலே பெருமை அடிக்க ஆரம்பித்து விட்டார்கள். சபி நிசாயிஹா, சபி நிசாயிஹா அவனுடைய பெண்களை அவங்களுடைய பெண்களை ஆண்களை வந்து ரத்த ஓட்டுறது சந்தோஷமாயிடுறாங்க. அப்ப பெண்களை கைது செய்யக்கூடிய விஷயத்துல கைதிகளாக ஆக்கக்கூடிய அடிமைகளாக ஆக்கக்கூடிய விஷயத்துல அவங்க சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி எடுத்துன்னு சொன்னா அதே போல வசலபி அம்வாலிஹா, இன்னும் அவருடைய பொருட்களை அந்த கூட்டத்தினுடைய பொருட்களை பிடுங்கக்கூடிய விஷயத்துல பறிக்கக்கூடிய விஷயத்துல தசூ பறிக்கக்கூடிய விஷயத்துல என்ன செய்றாங்க, சந்தோஷப்படுறாங்க. அப்போ எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னா தசூக்குஹல் மதாமிஉ இலல் மஆமிஇ வ யுஸையினு லஹா ஸய்யாத்து ஃபசால இஅ்திகாதாத்தி. அப்போ தசூக்குஹா அவர்களை இழுக்க ஆரம்பித்து விட்டது. அல் மத்தாமியா அதாவது அந்த கபிலாக்களை சந்தோஷங்கள் என்பது ஆசைகள் என்பது இலல் மஆமிஇ போர்களின் பக்கம் என்ன செஞ்சு இழுக்க ஆரம்பிச்சு ஃபித்னாக்களின் பக்கம் இழுக்க ஆரம்பித்து விட்டது. யுஸையினு லஹ ஸய்யிஆத்து ஃபசாதல் இஅ்திகாதாத், வ யுஸையினு இன்னும் அழகாக காட்டுகிறது அலங்கரித்தது லஹா அவர்களுக்கு அந்த கபாயில்கள் கூட்டத்தார்களுக்கு அஸ்ஸய்யாத் தீமைகள், ஃபசாதல் இஅ்திகாதாத் அதாவது கொள்கைகளுடைய கேடை குழப்பத்தை. அப்போ கொள்கையில் ஏற்படக்கூடிய குழப்பத்தை அவங்க செய்யக்கூடிய பாவங்கள் தீமைகள் எப்படி காட்டுச்சு, அழகானதாக நல்லதாக காட்டிவிட்டது. அப்போ அது அவங்களுக்கு குறையா தெரியல. வகது பலகல் அரபு மின் சகாஃபத்தில் அக்லி ஹத்தன், அப்போ அரபியர்கள் அடைந்து விட்டார்கள் மின் சகாஃபத்தில் அக்லின அறிவினுடைய பலகீனத்தின் காரணமாக, அறிவின் அறிவினுடைய குறைவு அறிவு குறைவின் காரணமாக ஹத்தன் ஒரு நிலையை அடைந்து விட்டார்கள். சனஉ அதாவது ஒரு எல்லையை தொட்டு விட்டார்கள். சனஉ ஃபிஹி அதிலே அவர்கள் அந்த விஷயத்தில் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த எல்லையில் அவங்க ச செய்கிறாங்க. அஸ்னாமகும் அவர்களுடைய சிலைகளை செய்தார்கள். மினல் ஹல்வா அதாவது ஹல்வாவிலிருந்து, இனிப்பிலிருந்து, இனிப்பான ஒரு பண்டத்திலிருந்து செய்தார்கள். சும்மா அபதுஹா, பிறகு அந்த சிலைகளையே வணங்கினார்கள். இந்த அபதுஹாங்கிறது அந்த ஹாக்கு போது சிலைகளே வணங்கினார்கள் இந்த ஹாங்கிறது. பலம்மா ஜாஉ அகலுஹா, எப்பொழுது அரபியில் அவர்கள் பசித்த பொழுது, அவர்களுக்கு பசி ஏற்பட்ட பொழுது அகலுஹா அந்த சிலைகளையே, ஹல்வாவினால் செய்யப்பட்ட அந்த சிலைகளையே சாப்பிட்டார்கள். வ பலகு மின் தலாஉல் அஹ்லாக்கி வஹனன், அப்போ பலகு இன்னும் அடைந்து விட்டார்கள். மின் தலாஉல் அஹ்லாக்கி, தலாஉனாலும் லைஃப் தான் சொல்றது, பலகீனத்துக்கு. அப்போ குணங்களுடைய சீர்கேட்டின் காரணமாக, பலகீனத்தின் காரணமாக வஹனன் கோழைத்தனத்திலே இந்த அளவிற்கு அடைந்து விட்டார்கள். கத்தலு ஃபீஹி, அந்த கோழைத்தனத்தின் காரணமாக அவர்கள் கொலை செய்ய ஆரம்பித்தார்கள். பனாத்தஹும் அவர்களுடைய பெண் மக்களை, பின்த்துக்கு பனாத், அதாவது அவருடைய பெண் மக்களை கொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. தஹல்லுசன் ஆரி ஹயாத்திஹின்ன, அவருடைய வாழ்க்கையின் குறைகளிலிருந்து தப்பிப்பதற்காக வேண்டி அவர்களுடைய பெண் குழந்தைகளை அதிலே அவர்கள் கொலை செய்தார்கள். அதை அவங்கள வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்து அதே மாதிரி அடுத்தவங்களுடைய கீழே வாழ வைக்கிறதுனால இவங்க அவங்களுக்கு என்ன செஞ்சாங்க, பணிந்து நடக்கணுமே அப்படிங்கிற அந்த ரோஷத்தின் காரணமாக தங்களை என்ன செஞ்சாங்க, பெண் குழந்தைகளை கொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவ் அல்லது தனசுலன் மின் நஃபகாத்தி மஈஷத்திஹின்ன, அந்த பெண் மக்களுடைய வாழ்க்கையின் செலவினங்களிலிருந்து தப்பித்தவர்களாக விடுபட்டவர்களாக பெண் குழந்தைகளை கொல்ல ஆரம்பித்தார், விடுபடுவதற்காக வேண்டி கொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. வபலகல் ஃபுஹ்ஷு மின்ஹும் மப்லகன், ஃபுஹ்ஷ்னா அருவருக்கத்தக்க அந்த அசிங்கமான விஷயங்கள் என்பது அடைந்து விட்டது. மின்ஹும் அவர்களிலிருந்து மப்லகன் ஒரு எல்லையை அடைந்து விட்டது, அடைவதாக அடைந்து விட்டது. லம் யுஅத்த மாஹு லில் அஃபாஃபி கீமத்துன், அப்ப இந்த இடத்துல லம் யுஅத்த என்றால் என்ன, கருதப்படாது. மாஹு அதனுடன், அந்த இதனுடன் என்ன செய்யுது, கீ லில் அஃபாஃபி பத்தினித்தனத்திற்கு எந்த கீமத்தும் கருதப்படாது. அதாவது ஒரு கட்டத்தை அடைந்து அத்துடன் ஒரு கட்டத்தை என்ன செஞ்சு அடைஞ்சிருச்சு, அதனுடன் என்ன செய்யாது, கற்புக்கு எந்த மதிப்பும் எண்ணப்படாது. அப்படிப்பட்ட கட்டத்தை என்ன செஞ்சு கட்டத்தை அதை அடைந்து விட்டது. அபில் ஜும்லத்தி சுருக்கமாக கூறப்போனோம் என்றால், மேல சொன்ன விஷயத்தின் சுருக்கம் என்ன, பக்காலத் ரபுத்துல் நிலா ரபுத்து நிலாமில் இஜ்திமாஇ, அந்நிலாமுல் இஜ்திமாயினா அதாவது சிஸ்டத்துக்கு சோசியல் சிஸ்டம் சொல்றது, அதாவது சமூக அமைப்பு, சமூக அமைப்பினுடைய இணைப்பு என்பது ஆகிவிட்டது. ரபுத்துனா இணைக்கிறது, ஆகிவிட்டது. கது தராஹத் ஒகதஹா ஃபி குல்லி உம்மத்தின், ஒவ்வொரு சமுதாயத்திலேயும் தன்னுடைய முடிச்சுகளை தளர்த்தி விட்டதுன்னு அர்த்தம். ஒக்கதத்துன் பன்மைதான் ஒக்கது, ஒக்கதத்துன் அப்படிங்கிறது ஒருமை, ஒக்கதுங்கிறது அதனுடைய பன்மை, அதனுடைய முடித்துகளை எனது தளர்த்தி விட்டது. ஒன் ஃபசத் ஒன் ஃபசமத் உராஹா இந்த குள்ளி தாயிஃபத்தின், ஒன் ஃபசம இன் ஃபசமன அவிழ்ந்து விட்டதுன்னு சொல்றது, துண்டித்து விட்டதுன்னு சொன்னா உராஹா, அதாவது உருவத்துக்கு பன்மை உரா, உருவத்துனா கயிறு, உரானா கயிறுகள், அப்ப அதனுடைய கயிறுகள் அந்த உம்மத்தினுடைய அந்த இஸ் நிலாமுல் இஸ்திமாவுடைய அந்த கயிறுகள் இருக்குதே, அதாவது அவு அதாவது துண்டிக்க ஆரம்பித்து விட்டது. இந்த குல்லி தாய்ஃபத்தின் ஒவ்வொரு தாய்ஃபத்திலையும் ஒவ்வொரு கூட்டத்தினிடத்திலையும் அதாவது அப்படி துண்டு துண்டாக பிரிய ஆரம்பித்து விட்டது. இதுதான் இதனால இதுதான் சுருக்கம் அதனுடைய நிலை. அப்படி இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டாங்க. அவங்களுக்குள்ள ஒரு ஒத்துமைங்கிறது இல்லாமல், இணைப்புங்கிறது இல்லாமல் துண்டிப்பு ஏற்பட்டு விட்டது. அப்போ இது அவங்களுடைய நிலைகள். இந்த அளவுக்கு அரபியுடைய நிலை நாளுக்கு நாள் வீழ்ச்சியாகி கொண்டு இந்த அதாவது நரகத்துடைய விளிம்பு அடையக்கூடிய அளவுக்கு நிலைக்கு ஆயிட்டாங்க. உலக ரீதியாகவும் மிகவும் மோசமான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். அப்போ இந்த இதற்கு பிறகு என்ன நடக்கிறது, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகையை கொண்டு என்ன மாற்றம் ஏற்பட போகிறது என்பதை பற்றித்தான் அடுத்து இதனுடைய தொடரில் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். நாம் அடுத்த பாடங்களில் இதனுடைய விளக்கங்களை காண்போம். அல்லாஹு தஆலா நமக்கு விளங்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.